தங்கமே, உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பிட்ட இந்த ஒருவரால். என் பிள்ளை, நீ உஷாராக இருக்க வேண்டிய நேரம். உனக்கு எச்சரிக்கை கொடுக்கத்தான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு இது போன்ற ஆபத்தை உருவாக்க வந்து கொண்டிருப்பவர் யார் என்று அப்பன் நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, அலட்சியமாக நினைத்து கொண்டு உன் அப்பன் சொல்வது யார் என்று தெரியாமல் நீ அவர்களிடத்திலேயே சிக்கிக் கொண்டு விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணம் யார் என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் இந்த ஒரு நபரால் உனக்கு பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உன் அப்பன் நான் கண்டு கொண்டேன். அவர்கள் எங்கே தொலைதூரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம் கிடையாது. உனக்கு ஆபத்தை விளைவிக்க கூடியவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர், மிகவும் அருகிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அந்த நபர் உன் அப்பன் இன்று அடையாளம் காட்டுவுடன் நீ உன்னை வாழ்க்கையில் உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்று காரியத்தை ஒன்று மிச்சம் இருக்கின்றது. அது என்னவென்று உன் அப்பன் உனக்கு சொல்லி தருகின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்க உனக்கு இதுவெல்லாம் ஒன்றும் மிக பெரிய பிரச்சனை கிடையாது. இவற்றை எல்லாம் தூசி போல தட்டிவிட்டு செல்வதற்கு உனக்கு நேரமாகாது. ஆனால் நான் உனக்கு இவர்களை அடையாளம் காட்டி தயாராக இருக்கும் பொழுது ஒரு காரணம் இருக்கின்றது. நீ எப்பேற்பட்ட மனிதராக இத்தனை காலமும் பழகி கொண்டு இருக்கின்றாய் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை நோக்கம் என்னவாக இத்தனை காலமும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் இந்த அப்பனானவன் அவர்களை அடையாளம் காட்ட தயாராக இருக்கின்றேன். இந்த அப்பனுடைய வாக்கினை சாதாரணமாக வாக்கினை கிடையாது என்று நீ தெரிந்து கொண்டு உனக்கான நன்மையை நிச்சயமாக இன்று கிடைக்கப் போகின்றது. இந்த செய்தி உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றத்தை கொண்டு வரப்போகின்றது என்று நீயும் கண்கூடாக காணப்போகின்றாய். இத்தனை நாளும் இவர்களை நம்பி நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தாயோ என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பன் சொல்லிவிட்ட பிறகு அதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டாய். என் பிள்ளையே, இந்த அப்பன் தருகின்ற இந்த வாக்கில் இருந்து நீ உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது தீயவைகளை ஒழித்து நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நபரை ஒழித்துவிட்டு உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை நீ சேர்த்து கொள்ள வேண்டும். பல நல்ல மனிதர்கள் உன்னை விட்டு விலகி சென்றதற்கு இந்த ஒருவர்தான் காரணமாக இருக்கின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, ஆபத்து என்றால் எப்படிப்பட்ட ஆபத்து தெரியுமா? உன்னிடத்தில் பேசிக்கொண்டு நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் நீ சொன்னதை அவர்கள் உன்னிடத்தில் பேசியதை சேர்த்து நீயும் பேசியதாக மற்றவர்களிடத்தில் கதை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்பொழுது உன்னிடத்தில் ஓடி வந்து உதவி பெற்றவர்கள் உனக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்பொழுது எப்பொழுதும் இந்த கஷ்டத்தில் நீ தவிப்பாய் என்பதை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருப்பார்கள். எவ்வளவுதான் உதவி கேட்டாலும் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு தேவை என்றால் நீ வேண்டும், அதுவே உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உன்னை பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்களின் குணங்கள் எப்படிப்பட்ட குணம் என்பதை இந்த அப்பன் ஒன்று யோகிக்க முடியவில்லை. முதலில் உனக்காக உதவி செய்தவர்களுக்கு உதவியைத்தான் செய்ய நினைப்பார்கள். ஆனால் உதவி செய்தவருக்கு மாறாக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைப்பது என்ன கஷ்டம் என்று தெரியவில்லை. இதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதை நான் இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். அது என்ன தெரியுமா? ஒருவன் நன்றாக இருக்கின்றான் என்றால் அவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவியினை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பது இங்கு நீதியாகிவிட்டது. அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தால் யாரும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்கள்தான் நன்றாக இருக்கின்றார்களே, அவர்களுக்கு எதற்கு நம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் நிலை என்னவாக இருந்தாலும் அதை இங்கு யாரும் கண்டுகொள்வதில்லை. நேற்று நன்றாக இருந்திருக்கலாம் என்று சூழ்நிலைகள் தலைகீழாக மாறியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ள இந்த மனிதர்களுக்கு நேரமில்லை. அதற்கு மாறாக அவர்களுக்கு ஏதோ அவர்கள் அவர்கள் பழி வாங்க நினைக்கின்றார்கள். கஷ்டத்தில் உதவி செய்தவர்களை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றார்கள். இந்த மனிதர்களை அருகில் வைப்பது முதலில் பாவம் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது எல்லாம் நடந்து முடிந்தது, எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் பார்த்துவிட்டு உனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமில்லை என்று அப்பன் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளையும், நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளையும் உனக்கு கொடுத்தது ஒவ்வொன்றுமே மீண்டும் அதிலிருந்து எழுந்துவிட முடியாதபடிக்கு உனக்கு இங்கு நடந்தது. ஆனால் நீயே அதிலிருந்து எல்லா நன்மைகளையும் நல்லபடியாக எழுந்து வந்து உன் வாழ்க்கையில் மீட்டு கொண்டு வந்து விட்டாய். அதையெல்லாம் செய்து மீண்டும் இந்த அப்பன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன் அப்பன் உன் வாழ்க்கையை அவ்வளவு எளிதாக விட்டு விடுவேனா? முயற்சிகளை நிறைந்த இந்த குழந்தை இந்த அப்பனை நிறைய ஒத்துழைப்புகள் என்னாலும் இருந்து கொண்டேதான் இருக்கும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த அப்பன் உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தர வேண்டும் அதையெல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கு தந்து கொண்டுதான் இருப்பேன். உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்தி கொண்டு செல்லும் வரை உன் அப்பன் நான் ஓய்ந்து விட மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய அந்த ஒருவர் யார் தெரியுமா? நான் சொல்கின்ற அடையாளத்தை வைத்து நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, அது உன் இல்லத்தில் மிக அருகில் இருக்கின்ற ஒரு பெண். எல்லா விஷயங்களையும் உன் குடும்பத்தில் நடப்பதை எல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு மற்றவர்களிடத்தில் சொல்லி அங்கே சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. ஆனால் நீயே மனவார இறக்க வேண்டும் என்று மனபாரத்தை எதற்காக அவர்களிடத்தில் சொல்கின்றாய் என்று தெரியவில்லை. மனதில் இருக்கின்ற எண்ணங்களை குறைக்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடுகின்றாய். ஆனால் அவர்கள் அதுதான் பொழுதுபோக்கு, எல்லோரிடத்திலும் அதை சொல்லி மனமகிழ்ச்சி அடைங்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களோடு இன்னும் இரண்டு பேர் பேச வேண்டும் என்றால் இது போன்ற கதைகள் கொண்டு சேர்த்தால் தானே அவர்கள் இவர்கள் சேர்ந்து கொள்வார்கள். அதனால் அடுத்தவர்களின் கதைகளை தங்களுக்கு வடிவமாக்கி அதனை வேடிக்கையாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேடிக்கையாக இருப்பது உன்னுடைய கதையாக இருக்கின்றது என்று என் பிள்ளை இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் செய்யாதே. அதே நேரத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் இது போன்று உன்னை அவமானப்படுத்துகின்றவர்களிடத்தில் பழக்கம் வழக்கங்களை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களில் இவர்களுடைய தலையீடு ஒரு நாளும் இருக்கக்கூடாது. இவர்களுக்கு எந்த அதிகாரத்தையும் நீ உன் வாழ்க்கையில் கொடுத்து விடக்கூடாது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என்றால் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நீ வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பன் உனக்கு இன்று சொன்ன இந்த வாக்கில் இருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் மூன்றாவது ஒரு நபருடைய தலையீடு, அதாவது வாழ்க்கையில் நடக்கின்ற ரகசியங்கள் மூன்றாவது ஒரு நபர் நிச்சயமாக தெரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு வருடத்தில் சொல்லிவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு வரியில் உனக்காக இதனை சொல்லிவிடுகின்றேன். உன் வாழ்க்கையின் ரகசியம் உடைந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் இது போன்ற மனிதர்களிடத்தில் இருந்த நீ எப்பொழுதும் உஷாராக இருக்க வேண்டும். இந்த அப்பன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல ஒளியை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். அப்பன் சொல்வதை கேட்டு அருகில் இருக்கின்ற இந்த பெண்மணியிடம் சற்று கவனமாக இருந்து ஆபத்தில் இருந்து நீ தடுத்து நிறுத்திவிட வேண்டும். கவனமாக ஆபத்தை தர நினைப்பவர்களை எல்லாம் எல்லாவற்றையும் துணிந்து செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை எல்லாம் இந்த அப்பனிடத்தில் நீ விட்டுவிட வேண்டும். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும்.